வேட்டங்குடி கொள்ளுக்குடிப்பட்டி பறவைகள் சரணாலயத்தில் வெளிநாட்டு பறவைகளுக்காக சுமார் ஐம்பது ஆண்டுகாலாக ஆண்டுகாலாக பட்டாசு வெடிக்காத கிராம மக்களுக்கு வனத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் இனிப்புகள் வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே புகழ்பெற்ற வேட்டங்குடி கொள்ளுக்குடிப்பட்டி பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த சரணாலயத்தில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பறவைகள் சரணாலயத்தை சுற்றியுள்ள கொள்ளுக்குடிப்பட்டி, வேட்டங்குடிப்பட்டி கிராம மக்கள் முன்னொரு காலத்தில் வெடி வெடிகள் வெடித்த போது அந்த அதிர்வுகளால் வெளிநாட்டு பறவைகளின் கூட்டில் இருந்து ஏராளமான குஞ்சுகள் தண்ணீரில் விழுந்து இறந்துள்ளது. இதை பார்த்த அந்த பகுதி மக்கள் அன்றிலிருந்து சரணாலயத்திற்கு வருகை தரும் ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு கிராம மக்கள் எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் சுமார் ஐம்பது ஆண்டு காலமாக தீபாவளி பண்டிகை, திருவிழா, திருமணம், துக்க நாட்கள், விசேஷ நாட்கள் என எந்த நிகழ்வாக இருந்தாலும் பறவைகளுக்காக எப்போதும் பட்டாசுகள் வெடிப்பதில்லை என்பதை கருத்தில் கொண்டு சிவகங்கை மாவட்ட வனத்துறை சார்பில் ஆண்டுதோறும் கிராம மக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கௌரவிப்பது வழக்கம். இந்த ஆண்டும் மாவட்ட வன அலுவலர் ஏற்பாட்டின் பேரில் திருப்பத்தூர் சரக வனத்துறையினர் சார்பில் கிராம மக்களுக்கு இனிப்புகளை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி வழங்கினார். மேலும் ஆட்சியர் அங்கு உள்ள பறவைகளை தொலைநோக்கி மூலமாக பார்த்து ரசித்தனர். இனிப்புகளை பெற்றுக் கொண்ட கிராம மக்கள் வனத்துறையினருக்கு நன்றி தெரிவித்ததோடு தங்களது கிராமத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தரவும், கண்மாயில் பருவமழையின் காரணமாக போதிய அளவு நீர் நிரம்பி இருக்கும் நிலையில் சேதமடைந்து காணப்படும் மதகுகளை சீரமைத்து தங்களது விவசாயத்தை காக்கவும் கோரிக்கை வைத்தனர்.